கிறிஸ்து இயேசுக்குள்ளான உங்கள் அனைவருக்கும் சமாதானம் உண்டாவதாக. இன்றைய தியானத்திற்காக எடுத்துக்கொள்ளப்பட்ட வேதவசனம் யாத்திராகமம் 13:21. அவர்கள் இரவும் பகலும் வழி நடக்க கூடும்படிக்கு கர்த்தர் பகலில் அவர்களை வழிநடத்த மேகஸ்தம்பத்திலும் இரவில் அவர்களுக்கு வெளிச்சம் காட்ட அக்கினி ஸ்தம்பத்திலும் அவர்களுக்கு முன் சென்றார். அல்லேலூயா. அவர்கள் சொல்லி பார்க்கும்போது யாருன்னு சொன்னால் இஸ்ரவேல் ஜனங்கள். எகிப்தில் 430 வருஷம் அடிமைத்தனத்தில் இருக்கிற அந்த மக்களை மோசேயை கொண்டு விடுதலையாக்கி பாலும் தேன் ஓடுகிற கானான் தேசத்துக்கு வழிநடத்தினார். அந்த வழிநடத்துகிற அந்த வேலையில் தான் வனாந்தரமான வழியில் போகிறாங்க. வனாந்தரத்தில் ஒரு செடி கொடி மரமோ எதுவும் கிடையாது, ஒதுங்குவதற்கு நிழல் கிடையாது. வெயிலில் ஜனங்க சோர்ந்து போயிடுவாங்க, வெயிலில் ஜனங்க களைச்சி போயிடுவாங்கன்னு சொல்லி ஆண்டவர் அவர்களுக்கு மேகஸ்தம்பத்தை வைத்து நடத்தினார். குளிர்ச்சியாக இருக்கும் மேகஸ்தம்பம். அது மாத்திரமல்ல, இரவில் இருட்டு வேலை, அங்கே எலக்ட்ரிசிட்டியோ எமர்ஜென்சி லைட்டோ ஹரிக்கன் விளக்கோ எதுவும் கிடையாது, ஒரு சோர்ஸும் கிடையாது. அப்படிப்பட்ட ஜனங்களை இரவில் வழிநடத்த முடியாது. அக்னி ஸ்தம்பம் அவர்கள் முன்னும் பின்னும் அவர்களை விட்டு பிரியாமல் சென்றது. பாருங்கள், எப்படி அற்புதமாக நடத்தினார் நம்முடைய தேவன் இஸ்ரேல் ஜனங்களை. ஆகவே நம்மை நடத்த வல்லவராக இருக்கிறார். அதான் பார்க்குறோம் அந்த 22ஆம் வசனத்தில், பகலிலே மேகஸ்தம்பமும் இரவிலே அக்னி ஸ்தம்பமும் அவர்கள் ஜனங்களிடத்திலிருந்து விலக்கி போகவில்லையா. பாருங்கள், விலகாமல் சென்றிருக்குது. எவ்வளோ அன்பான கடவுள், கிருபையுள்ள கடவுள், இரக்கமுள்ள மன உருக்கமுள்ள கடவுள் நம்முடைய கடவுள். ஆகவே அவரை சார்ந்து அவருடைய வழிநடத்தலுக்கு நம்ம ஒப்பு கொடுத்து வாழ்வோம். நாமும் கூட பரம கானானாகிய பரலோக ராஜ்யத்தை நோக்கி நம்ம உலகமாகிய வனாந்தரத்தில் பயணம் செய்கிறோம். இந்த உலகமான வனாந்தரத்தில் நம்மை வழிநடத்த ஆண்டவர் கரம் பிடித்து நடத்துகிறார். அவருடைய கரத்தை பிடித்து கொண்டு நடப்போம். கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பாராக. செபிப்போம். நேசிக்கிற நல்ல தகப்பனே, நல்ல கொடுத்த நல்ல வார்த்தைக்கு நன்றி. இந்த வார்த்தைகளை நாங்கள் பிடித்து கொண்டு வெற்றி நடை போட உதவி செய்யும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். நம்முடைய கர்த்தரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபையிலும் அவரை அறிகிற அறிவிலும் வளருங்கள். அவருக்கு இப்பொழுதும் என்றென்றைக்கு மகிமை உண்டாவதாக. நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபை உங்கள் அனைவரோடும் கூட இருப்பதாக. ஆமேன், ஆமேன், ஆமேன்.